بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. 5 நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் மொழியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி. உலகின் முதல் மனிதர் ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களாவார்கள். அல்லாஹ் தாலா இவரின் மூலப்பொருட்களை உருவாக்கும் முன் வானவரிடம் வெகு விரைவில் மண்ணால் ஒரு படைப்பை உருவாக்கி பூமியில் எனது பிரதிநிதியை ஏற்படுத்தப் போகிறேன் என்று அல்லாஹ் கூறினான். பிறகு மண்ணை பிசைந்து உருவம் அமைத்து அதில் அல்லாஹ் தாலா உயிரை ஊதினான். அப்பொழுதே உயிர் பெற்றெழுந்து ஒரு முழு மனிதராக ஆனார்கள். இவருக்கு சஜா செய்யுமாறு வானவர்களுக்கு அல்லாஹ் உத்தரவிட்டான். உடனே எல்லா வானவர்களும் சஜா செய்தார்கள். ஆனால் ஷைத்தான் மட்டும் அகந்தையின் காரணமாக சஜா செய்ய மறுத்து, நான் சிறந்தவன், ஏனென்றால் நான் நெருப்பால் படைக்கப்பட்டவன், ஆனால் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மண்ணால் படைக்கப்பட்டார்கள் எனக்கு எனவாக கூறி குதர்க்கமாக பேசினான் அல்லாஹ்விடத்திலே. இவ்வாறாக ஷைத்தான் அல்லாஹ்வின் ஆணையை ஏற்காமல் நிரந்தர சாபத்திற்கு ஆளானான். அன்றிலிருந்து அவன் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவர்களின் வழித்தோன்றலுக்கும் பகைவனாக மாறினான். இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். பேரிச்சம்பழம். பேரித்தம் இது உயர்தரமான ஒரு கனியாகும். ஆரம்பத்தில் இது மிக பலவீனமாக வெளிக்கிளம்புகிறது. இதை ஒன்றோடு ஒன்று இணைந்திருப்பது போல் அல்லாஹ் படைத்திருக்கிறான். அதன் மேல் மெல்லிய தோலால் போர்த்தி பாதுகாத்தான். பிறகு பழம் கனிந்ததும் அதன் அந்த திரை மெல்ல மெல்ல கிழிந்து பழம் வெளியில் தென்படுகிறது. பிறகு காற்று, குளிர், வெயில் என எதையும் தாங்கிக் கொள்கிறது. இதே போன்ற இயற்கை அமைப்பை எல்லா மரங்களிலும் பழங்களிலும் மலர்களிலும் அல்லாஹ் தஆலா வைத்துள்ளான். சுப்ஹானல்லாஹ். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. இஸ்லாத்தின் அடிப்படை. இஸ்லாம் 5 விஷயங்களின் மீது நிறுவப்பட்டுள்ளதாக அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒன்றாவது கலிமா, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்றும் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருத்தூதர் என்றும் நாம் சாட்சி பகர வேண்டும். இரண்டாவது தொழுகை, மூன்றாவது நோன்பு, நான்காவது ஜக்காத்து, ஐந்தாவது ஹஜ். இப்னு உமர் அலி அல்லாஹ் அறிவித்ததாக புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்படுகிறது. நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. சஹர் உணவு. ஒரு சஹாபி தெரிவித்ததாவது, நான் அன்னலாரை காண சென்றேன். அப்போது அன்னலார் சஹர் உணவு சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். என்னை பார்த்து, அல்லாஹ் உமக்கு அருளிய பரக்கத்தான உணவு இது, இதை ஒருபோதும் விட்டுவிடாதீர் என பகர்ந்தார்கள்.
ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு, தராவிஹின் பயன். எவர் ரமலானுடைய இரவில் அல்லாஹ்வின் வாக்குறுதிகளையும் நம்பியவராக அவனுடைய கூலிகளை நன்மைகளை ஆசைப்பட்டவராக தராவி தொழுவாரோ அவருடைய கடந்த கால பாவங்களை மன்னிக்கப்படும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் இருக்கின்றார்கள். புகாரியிலே பதிவு செய்யப்படுகிறது. ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி, ஹராமான உணவின் கெடுதி. எவர் கைவசம் என் உயிர் இருக்கிறதோ அந்த அல்லாஹ்வின் மீது ஆணையாக ஹராமான உணவை உண்பவரின் 40 நாட்களுக்கான எந்த அமலையும் அல்லாஹ் ஏற்பதில்லை என கூறினார்கள். ஹராமான உணவை உண்பவரின் 40 நாட்களினுடைய எந்த அமலையும் அல்லாஹ் ஏற்பதில்லை என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பாருங்க, இதனால தான் இப்போ நம்ம ஊருக்கு வரக்கூடிய அஜர்த்து என்ன செய்வாங்க, ஃபாத்தியா கூப்பிட்டு போவாங்க. ஃபாத்தியாவுக்கு வாங்க அஜர்த்து அப்படிம்பாங்க. அந்த ஃபாத்தியா எந்த பணத்தை வச்சு செய்கிறாங்கன்னு அஜர்த்துக்கு தெரியாது, மோதினாருக்கு தெரியாது. ஏன் உதாரணத்துக்கு அந்த ஊரில் உள்ள நல்ல தொழிலாளிகள்லாம் விருப்பப்பட்டு கூப்பிடலாம். வட்டிங்கிறதே சில பேருக்கு பாவமாக தெரியறதில்ல, பணம் தானே, இவங்க என்ன இஸ்லாம் பழமைவாதி மாதிரி பேசிக்கிட்டு இருந்தால் என்னைக்கு நம்மளாம் வளர்றது, அந்த வட்டி பாவம் அப்படிங்கிறது தெரியல. அந்த வட்டியால் அந்த வட்டி பணத்தில் ஏதோ ஒரு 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 10 ரூபாயோ ஒரு 100 ரூபாயோ ஏதோ ஒரு அந்த அதில் என்ன ஒரு ஜாமான் ஒரு மிளகா வாங்கி போட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், மொத்தம் அந்த இதுவுமே ஹராமா, அந்த உணவே ஹராமாயிரும். இப்போ இதை கொண்டு வந்து என்ன செஞ்சிட்டாருன்னு கேட்டால், அவருக்கு ரொம்ப ஆசை, தொழுகையாளிங்கள்லாம் கூப்பிட்டு நல்லபடியாக விருந்து போடணும். அந்த முதல் சஃப்பில் தொழுதுட்டு இருந்தவங்க அஜரத்து மோதினாருக்க அந்த வட்டியால் ஒரு உணவை போட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், தெரியாமல் தெரிஞ்சு யாரும் செய்ய மாட்டாங்க, அது பாவமாக தெரியறதில்ல, விஷயம் தான், அதை பாவமாக அவர் உணர்றதில்லை. அந்த இமாமுடைய தொழுகையும் கூடாமல் போயிடும், இமாம் பின்னாடி நிற்கிற தொழுகையும் கூடாமல் போயிடும். இதனாலே சில உலமாக்கள் சில செட்டிங்கெல்லாம் நாங்கள் அஜர்த்தை வேலை செய்கிறோம், ஃபாத்தியாவுக்கும் கூட வரோம், ஆனால் சாப்பாடு மட்டும் எந்த வீட்லையும் சாப்பிட மாட்டோம், எங்களுக்கு திருப்தி பட்டால் சாப்பிட்றோம், இல்லை நீங்கள் கொடுத்துருங்க நாங்கள் யாருன்னா கொடுத்துறோம் என்பதாகலாம் சில இடத்துல சில உலமாக்கள் வச்சுருக்காங்க. எனவே நம்ம அந்த மாதிரி நம்ம கூப்பிட்றோம் அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் ரொம்ப கவனம் செலுத்தணும். நம்ம எந்த உணவை காசை கொண்டு உணவை செய்கிறோங்கிறது ரொம்ப கவனம். இல்லாட்டினா பாருங்க, இந்த ஹதீஸ் தான் 40 நாள் அமல் ஏற்கப்படாது. அப்போ அஜர் ஜும்மா தொழு வச்சுட்டு இருப்பார், அவர் பின்னாடி நிற்கிறவங்க தொழுகை என்ன ஆகிறது? இப்போ இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம ரொம்ப கவனம் செலுத்திக்கணும். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. ஹலால் ஹராமை விளங்குங்கள். வெகு விரைவில் ஒரு காலம் வரும், அன்று மனிதர்கள் ஹலால் ஹராமை பொருட்படுத்த மாட்டார்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பாருங்க எப்படி அழகாக சொல்கிறாங்க பாருங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு தொட்ட பொழுது தான் நம்ம சொன்னோம், வட்டி காசு வேலை அது ரொம்ப இதுங்க அப்படின்னு சொன்ன, இப்போல்லாம் இருந்தால் எப்படி பொழைக்கிறதுங்க அஜரத்துங்கிறாரு. அல்லா ரசூலை விடவா நமக்கு வழிகாட்டி பொழைக்கக்கூடியவங்க. நல்லா தெரியும் சகோதரர்களே, அந்த வட்டி சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு கேட்டால் இன்றைக்கி நல்லா இருந்தாலும் உலகத்தை விட்டு போகிறதுக்கு முன்னாடி அந்த கஷ்டத்தை அந்த மனுஷன் அனுபவிச்சிருவானா. அது ஆல்ரெடி அவனுக்கு ஒரு பிரச்சனை தான்.
அவனுடைய உடலை விட்டு உலகத்தை விட்டு பிரியறதுக்கு முன்னாடியே அதற்கான கடுமையான சோதனை அல்லாஹ் அவனுக்கு ஏற்படுத்திடுவான். அது என்ன அப்படிதான் இப்படி தான் வரும்னு தெரியாது. ஆனால் வட்டி மோசமானது. அதே மாதிரி உணவில் வந்து ஹலாலான காசை வாங்கி போட்டு சாப்பிட்டுன்னு சொன்னால் நமக்கே உடம்பு நல்லா இருக்கும், ராகத்தாக இருக்கும். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. அனைவருக்கும் செயலேடு வழங்கப்படும். அல்லாஹ் கூறுகிறான், இன்னும் புத்தகம் அவர்கள் முன் வைக்கப்படும், அதிலுள்ளதை கண்டு குற்றவாளிகள் மிக்க அச்சத்துடன் இருப்பதை நீங்கள் காண்பீர்கள். மேலும் அவர்கள், எங்கள் கேடே, இந்த ஏட்டிற்கு என்ன நேர்ந்தது? சிறியவையோ பெரியவையோ எதையும் வரையாது இது விட்டு வைக்கவில்லையே என்று மனிதர்கள் மறுமை நாளிலே அவருடைய செயலேட்டை பார்க்கும்போது கூறுவார்கள். சூரா அல் கஹஃபிலே அல்லாஹ் கூறுகிறான். ஒன்பதாவது தலைப்பு குர்ஆனில் மருத்துவம். எல்லா நோய்க்கும் மருந்துண்டு குர்ஆனிலே. அல்லாஹ் கூறுகிறான், வனுனஸ்ஸிலு மினல் குர்ஆனி மா ஹுவ ஷிஃபாஉ வ ரஹ்மத்துன் லில் முஃமினீன். நாம் நம்பிக்கையாளர்களுக்கு நோய் நிவாரணியாகவும் அருளாகவும் உள்ளவற்றையே குர்ஆனில் இறக்கி வைக்கின்றோம். இப்போ குர்ஆனை ஓதி அதை நம்மளே ஊதி தடவிக்கிறது நமக்கு பல நோய்களுக்கு சிஃபாவாக இருக்குது. இந்த ஆயத்திலிருந்து நமக்கு தெரியும். பத்தாவது தலைப்பு குர்ஆனின் அறிவுரை. அல்லாஹ் கூறுகிறான், அல்லாஹ்வை தவிர வேறு எவரையும் எதையும் நீங்கள் வணங்கக்கூடாது. உங்கள் பெற்றோருக்கும் உறவினர்களுக்கும் அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் நன்மை செய்யுங்கள். மனிதர்களிடமும் அழகானதை பேசுங்கள். மேலும் தொழுகையை கடைபிடியுங்கள், ஜக்காத்தையும் கொடுங்கள். சூரா அல் பக்கரா. அல்லாஹ் எந்த நலவை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், வல்லல்லாஹ் எந்த ஹராமை விட்டு நம்மளை பாதுகாக்கும்படி நமக்கு ஏவினானோ அதை விட்டு பாதுகாக்கக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடன் வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும், அங்கே அல்லாஹ்வை தினமும் காணக்கூடிய பேசக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. சுப்ஹான் அல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.